إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة كل ضلالة في النار. وبعد. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் உம்மத்தை நேர்வழியிலே அடைத்து அதன் பாதையை காட்டி அதுக்கு தேவையான அவசியமான அனைத்து சட்டங்களையும் எடுத்து வைத்து எதிர்காலத்திலே உம்மத்தின் நிலையும் எச்சரிக்கையான நிலைகளையும் அதன் பாதிப்பான காலங்களையும் உபதேசமாகவும் எச்சரிக்கைகளாகவும் எடுத்து வைத்தார். உம்மத்தின் பயணம் தரமாக நேர்ப செயல்படுறதுக்காக எதிர்வரும் காலத்தின் நிலைகளையும் எடுத்து வைத்தார். எதை ரபுல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வஹி ரீதியாக அறிவித்தது. ஏனென்றால் இந்த உம்மத் இறுதி உம்மத்தான இறுதி வேதமா மனித ஜின் சமூகத்துக்கு இறக்கப்பட்ட உம்மத் அன்றது பாதுகாப்பாக நடந்தே தீர வேண்டும் என்று. இந்த உம்மத்தின் தான் இறுதியான ஈமான் பெற்றுக்கொண்டவன் அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்ல வரையும் உலகம் அழியாது என்றதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து வைத்ததாக என்றபடி இஸ்லாமிய உம்மத்தின் நிலையாக சரியாக அடைத்திருக்கிறது. அனைத்து துனியாக்கும் உள்ள அருளும் அனைத்து மனித சமூகத்துக்கும் உள்ள எதிர்காலத்தின் வாழ்க்கையும். முஸ்லிமாகின நாம் எங்கள் மார்க்கத்தின் விடயத்தில் கவனிப்பு சொலுக்க கவனிப்பு செலுத்தி செயல்பட நாம் தெரிய வேண்டுமான எங்கட கடமை. நாங்கள் அதை தரமாக பின்பற்றி ஏனைய மக்களுக்கும் அதை தரமாக பின்பற்றதுடைய அடையாளங்களை எடுத்து வைத்து வழிகாட்டியுள்ளவங்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு தொழுகையிலை நேர்வழிக்காக அல்லாஹ் எங்களுக்கு பிரார்த்தம் செய்யுமாறு ஏவி வழிகெட்ட பாதை காலாகினவங்களுடைய எச்சரிக்கையும் எடுத்து வைத்து அவ்வாறான உள்ளவங்களாக எங்களை ஆக்கிவிட வேணாம் யா ரப்புல் ஆலமீன் என்று கேட்கிறதையும் கடமையாக்கினான். குர்ஆன்லையும் சுன்னாலையும் எக்கச்சக்கமான எச்சரிக்கைகளாக பிரிவினைகளை பற்றியும் இந்த உம்மத் எப்படி நேர்வழி விட்டு ஏனைய பாதைக்கு ஆகிவிடும் என்றதையும் எடுத்து வைத்து அதுடைய ஆளாகிவிட வேணாம், அதுக்காக நீங்கள் உங்களை சீரழிச்சு கொள்ள வேணாம் என்ற உபதேசங்களை குர்ஆன் ஆயத் ஆயத்தாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் உபதேசம் உபதேசமாகவும் காண்போம். ஃபைன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி ஃபகத் இஹ்ததவ் என்று ரப்புல் ஆலமீன் சொன்னார். அவங்க அனைத்து பேரும் ஈமானை பெற்றுக் கொள்வாங்கள் என்றால் எவ்வாறு நீங்கள் ஈமானை பெற்றுக் கொண்டதே நேர்வழி அடைவாங்க. அனைத்து பேரும் அண்டா உலக ரீதி அனைத்து மக்கள்கள் எல்லா கால நேரத்திலையும் எவ்வாறு நீங்கள் என்றா நபியும் சஹாபாக்கள் ஈமான் பெற்றுக்கொண்டதே பெற்றுக் கொண்டால் தான் ஃபகத் இஹ்ததவ் நேர்வழி அடைவாங்க என்று அல்லாஹ் தெளிவாக சொல்லிவிட்டார். மின் பஅதி மா தபய்யன லஹுல் ஹுதா வயத்தபி கைர சபீலில் முஃமினீன் நுவல்லிஹி மா தவல்லா என்றும் அல்லாஹ் சொல்லிவிட்டார். ஹிதாயத்தை காட்டி கொடுத்த பின்னால் பாதையை தவிர ஏனைய பாதையை பின்பற்றுவார் என்றால் நுவல்லிஹி மா தவல்லா, எந்த திசைக்கு அவன் திரும்புவானே அதுக்கே நாம் அவனை விட்டுடுவோம். நுஸ்லிஹி ஜஹன்னம், அவனை ஜஹன்னத்துக்கு போய் சேர்ப்போம் என்று அல்லாஹ் சொன்னான். மன் யஇஷ் மின்கும் மின் பஅதி ஃபஸதரவுன இக்திலாஃபன் கஸீரன் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்.
எவர் எனக்கு பின்னால உங்களை உயிர்ப்பானே பாடுகளை காக்கும் பிசுன்னதி வசுன்னத்தில் குலஃபா ராஷிதீன் அல் மஹ்தியீன அலைஹி அத்து அலைஹா பின் நவாஜிஸ் என்றும் சொன்னார். நீங்கள் என்னுடைய வழிமுறைக்கும் குலஃபா ராஷிதீனு அல் மஹ்தீனுடைய வழிமுறைக்கும் உறுதியாக இரி, வஅத்து அலைஹா பின் நவாஜிஸ், கடைவாய் பல்லால் அதை பெற்றுக்கொண்டும் ரசூலுல்லாஹ் உபதேசம் சொன்னார். நேர்வழியை கீறி ஏனைய வழிகேடான பாதைகளையும் கீறிட்டு ஓதி காட்டினார். சூரத்துல் அன்ஆமின் ஆயத்தை, வஅன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமன் ஃபத்தபிஉ வலா தத்தபிஉ ஸுபுல் ஃபதஃபரக பிக்கும் அன் சபீலிஹ். இதாகும் என் நேர்பாதை, அதை பின்பற்று, ஏனைய பாதைகளை பின்பற்ற வேணாம். ஃபதஃபரக பிக்கும் அன் சபீலிஹ், உன்னை அல்லாஹ்வோட பாதையிலிருந்து பிரித்து வைக்கும். இவ்வாறு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் ஆயத்துகளின் உபதேசங்களாகவும் அவருடைய நபிமொழியின் வழிகாட்டிகளாகவும் உம்மத்துக்கு அடுக்கடுக்காக எச்சரிக்கை விட்டார். எந்த பாதையிலே அவரும் அவருடைய சஹாபாக்களுமாக அடைந்திருந்ததே அதிலே அடைந்தே தீர வேண்டும் என்று. அதாகும் நேர்வழி. அதை தவிர அனைத்து பிரிவினைவாதிகளை பற்றி சொன்னார். فَاعْتَزِلْ تِلْكَ الْفِرَقَ كُلَّهَا وَلَوْ أَنْ تَعَضَّ بِأَصْلِ الشَّجَرَةِ وَأَنْ تُدْرِكَ الْمَوْتَ وَأَنْتَ عَلَى ذَلِكَ. இந்த அனைத்து பிரிவிலிருந்து நீ ஒதுங்குறி. وَإِنْ تُدْرِكَ الْمَوْتَ وَأَنْتَ عَلَى ذَلِكَ, அதே நிலையிலே உனக்கு மரணமாக இருந்து நீ அதிலே மௌத்தாகினா இருந்தாலும் அன்ற ரசூலுல்லாஹ்வோட உபதேசங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது இஸ்லாமிய உம்மத்தின் பாதையை பின்பற்றுவது அவசியமானதென்றதை ரசூல் எடுத்து வைத்து அதில் வரும் வேறுபாடுகளும் குழப்பங்களும் பிரிவினைகளும் ஆகும் என்றதையும் எச்சரிக்கையை விட்டு அதிலிருந்து நீங்கள் அனைத்து பேரும் ஒதுங்கிய இருக்க வேண்டும் என்றதையும் ரசூல் எடுத்து வைத்தார். அதையும் வர்ணித்து சொன்னார். يأتي للناس زمان المتمسك للسنة كالقابض على الجمرة. மக்களுக்கு ஒரு காலம் வரும், அல் முத்தமஸ்ஸிகு லிஸ்ஸுன்னதி, யார் சுன்னத்தை உறுதியாக பெற்றுக் கொள்வானே, கல்காபிது அலல் ஜமரா, நெருப்பு தணலை தன் கையிலை பெற்றவனாக மாதிரி இருப்பான். அந்த சர்மமான நிலையாக தான் இருக்கும் சுன்னத்தை பின்பற்ற நபி பாதையை பின்பற்றது. ஏன் ரசூல் அதிலையும் தெளிவாக சொன்னார்.
ஃபத்தூபா லில் குரபா பதஉல் இஸ்லாமு கரீபன் ஃபஸயஊது கரீபா. இஸ்லாம் ஒரு புதுனமான மார்க்கம் ஆரம்பிச்ச ஒரு புதுனமானதாகவே மாறிய தீரும். ஃபத்தூபா லில் குரபா, ஜன்னத்திலே இந்த தூபா அந்த இடம் இந்த புதுனமானவங்களுக்கு ஆகிவிடும் என்று ரசூலோட துஆ அமைத்து விட்டார். வமன் ஹாஉலாஇல் குரபா என்று ரசூலா கிட்டே சஹாபாக்கள் கேட்க ரசூலா பதிலாக சொன்னார், அல்லதீன யத்தமஸ்ஸகூன பிசுன்னதி இந்த ஃபஸாத உம்மத்தி. எவரெல்லாம் என் சுன்னத்தை உறுதியாக பெற்றுக் கொள்வானே எப்பொழுது என் உம்மத் ஃபசாதாக இருக்கும், நாசமாக இருக்கும் நிலை காரணம் இல்ல, அவன் சுன்னத்தில் உறுதியாக இருப்பான். சகோதரர்களே, உம்மத்தல இஸ்லாமி என்று நாங்கள் அக்கறை சுமக்கிறதோ கவலைப்படுறதோ அது ஆகின ஒரு விடயமும் அல்ல, அது எங்களாலே ஆக்கி வைக்க இயலுமான ஒரு விடயமும் அல்ல. என்றாலும் உம்மத்த இஸ்லாமிலே நேர் பாதையிலே என்னை அடைத்துக் கொள்ள, நான் வாழ்ந்து கொள்ள, நான் சுவர்க்கத்தில பாக்கியசாலியாக என்னால முடியும். அதுல நான் உறுதியாக ரசூலோட உபதேசத்துக்கு தக்க என்னை அமைத்து விட்டேன் என்றார். இல்லவா மக்களோட மக்களாக பின்பற்றதும் கூட்டம் கூட்டங்களாக எடுத்து வைக்கிறதை மார்க்கமாகிறதும் இயக்கங்களும் பிரிவினையைத்தான் இஸ்லாமாக்குறதும் ஆகிவிடும் என்றால் ஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா, எல்லா கெட்ட விடய கெட்ட விடயங்களும் அதில் புதுசா புதுசா உருவாகின விடயங்கள். குல்லு முஹ்தஸத்தின் பிதா, எல்லா புதுசா உருவாகினது பிதா. குல்லு பிதஅத்தின் தலாலா, எல்லா பிதஅத்தாலும் வழிகேடல். வகுல்லு தலாலத்தின் ஃபின்னார், எல்லா வழிகேடும் நரகத்துக்காகும் என்று ரசூல் சொன்னது தான் ஆகிவிடும். இயக்கம் இயக்கமாக, கூட்டம் கூட்டமாக மக்களை இஸ்லாத்தின் பாதையில் தூரமாக்குமே அவனுடைய குறியாகிவிட்டது. ஜமாத்துல் இஸ்லாமியாகட்டும், அல்லது ஜமாத்து தௌஹீத் என்ற குரல் கொடுக்கிறவனாகட்டும், அல்லது ஜமாத்து தப்லீக் ஆகட்டும், இல்ல தரீக்காட தரீக்காக்களின் தரீக்கத்தில் ஒவ்வொரு தரீக்காக்களாகட்டும், சூஃபியாக்களான பிரேல்விலியான தியோபந்திகளான அனைத்துமே பிரிவினைவாதிகளாக ஜஹன்ன பாதையின் அழைப்பாளர் துஆத்துன் அலா அபுவாபி ஜஹன்னம் என்று ரசூல் அவகரித்தார். நரக பாதையிலே நின்று கொண்டு அவங்க அழைப்பாளராக இருப்பாங்க. ஃபமன் அஜாபும் இலைஹி கதஃபூ ஃபீ, யார் அவங்களுக்காக குரல் கொடுத்து ஆகிவிடுவானே அதிலே அவனை விழுத்து விடுவான் என்றதிலைத்தான் இந்த அனைத்து பிரிவினைவாதியும் இயக்கவாதியும் இந்த கூட்டங்களாகிவிட்டது.
சகோதரர்களே, இஸ்லாம் என்றது மாக்கான அலைஹின் நபி வஸ்ஹாப, இதுல நபியும் சஹாபாக்கள் உள்ளதாக இருந்தது. அதாகின இஸ்லாம். எதை அன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொள்கையாக சுமந்தாரே, எதை அன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வணக்க இபாதத்தின் ஃபிக்ஹலாக சுமந்தாரே, தன் பழக்க வழக்கமின் வழிமுறைகளாக சுமந்தாரே, அவரும் வாழ்ந்து சஹாபாக்களையும் வாழ வைத்து அதன் கல்வியையும் அதன் பிரச்சாரத்தையும் சுமந்த அந்த உலமா இஸ்ஸுன்னா, உலமா உஸ்ஸுன்னா அஹ்லுல் ஹதீஸி வல் அஸர், ஹதீஸையும் அடிச்சோடுகளையும் சுமந்த அந்த உலமா உஸ்ஸுன்னா ஒவ்வொரு விடயத்திலே நபி அடிச்சோடுக்காக போராடினாங்க. ஒவ்வொரு விடயத்திலே நபியின் பாதைக்காக குரல் கொடுத்தாங்க. கிதாப் கிதாபாக விளக்கம் கொடுத்தாங்க. மசாயில் மிசாயிலாக தலாயிலை நியமித்து காட்டினாங்க. இதுதான் அல்லாஹ் சொன்னதும் ரசூலுல்லாஹ்வோட பாதை என்றும் அதன் மாறிப்பட்ட அனைத்து வழிகேடுகளை அடையாளமை காட்டி பெயர் பேராக, பட்டி பட்டியாக, வரலாறு வரலாறாக, நிகழ்வு நிகழ்வுகளாக, பிதத் பிதத்தாக ஒவ்வொன்றையும் வர்ணிச்சு மறுப்பு மறுப்புகளாக ஆயாத்துல் குர்ஆனியாலே ஹதீசுன் நபி வழியாலே தெளிவான மாக்கான் அலைஹின் நபி வஸ்ஹாப் என்ற பாதையை வர்ணிச்சு காட்டினதே உலமா சுன்னா, உலமா அஹ்லுல் ஹதீஸி வல் அஸர் மின ஸஹாபத்தி வத்தாபிஈன வமன் தபிஅஹும் இலா யௌமித்தீன். சகோதரர்களே, இந்த உலமாக்களின் சேவைகள் கல்வி கல்வியாக, கிதாப் கிதாபாக எங்களுடைய இஸ்லாமிய லைப்ரரியை சுமந்ததாக நாங்கள் காண்கிறோம். சனது சனதாக, ரிவாயத் ரிவாயத்தாக, ஃபிக்ஹு ஃபிக்ஹாக, சட்ட சட்டங்களாக, கிதாப் கிதாப் அடுக்கடுக்காக நாங்கள் காண்கிறோம். அதை படிக்கிறவனுக்கு நேரம் இல்லை, அதை விளங்குறதுக்கு சக்தி இல்லை, அதை பெற்றுக் கொள்வதற்கு ஒரு ஆசை இல்லை, அந்த நபியின் அடிச்சோலை வாழ ஒரு தேவை கிடையவில்லை இந்த மக்களுக்கு. உலக ஆசைகளும் உலகளும் இயக்க இயக்கங்களும் பதவிகளும் அன்றது ஆகிவிட்டது இவங்களுடைய மார்க்கம் வாழ்க்கை. சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தின் நிலை மாக்கான அலைஹின் நபி வஸ்ஹாபன்றதை தவிர ஒரு நிலை ஆகாது. இதுல நபியும் சஹாபாக்கள் அன்றைக்கு வாழ்ந்து காட்டினாங்களே. இமாம் அபா அப்துல்லா மாலிக் இப்னு அனஸ் அல் அஸ்பஹில் மதனி சொன்ன மாதிரி, மாலம் யகுன் தில்கல் ஐயாம் மாலம் யகுன் தீனன் ஃபீ தில்கல் ஐயாமி லம் யகுன் தீனன் அபதா. எது ஒரு நாளும் அன்றைய காலத்திலே மார்க்கமாகவில்லை, அது ஒரு காலமும் மார்க்கமாகாது, அது ஒரு காலமும் மார்க்கமாகாது. எவன் சொன்னா என்ன, என்ன மயக்கம் வந்த என்ன?
இதைத்தான் இமாம் அபு அம்ர் அப்துல் ரஹ்மான் இப்னு யுஹ்மத் அல் அவுசாஇ ரஹ்மத்துல்லாஹ் சொன்னார், அலைக பிஆசாரி ஸலஃபி வ இன் ரஃபதக அன்னாஸ் வ இய்யாக வ ஆராஇ ரிஜாலி வ இன் தஹஃபூஹு பில் கவுல் என்றதை இமாம் ஆஜுரி கிதாபு ஷரியால பி இஸ்னாதின் ஹசனாக பதிஞ்சு வைத்தார். நீங்கள் சலஃபின் அடிச்சுவடை பின்பற்றிய தீர். வ இன் ரஃபதக அன்னாஸ், மக்கள் அதை உன்னால எதிர்ப்பு காட்டினாலும் உனக்கு எதிர்ப்பு காட்டினாலும், வ இய்யாக வ ஆராஇ ரிஜால், இந்த மக்களுடைய சிந்தனையிலிருந்து நீ கவனம் செலுத்திக்கோ, எச்சரிக்கையாக நட. வ இன் தஹ்ரஃபூஹு பில் கவுல், வார்த்தைகளை வைத்து ஜோடிச்சுதான். இதைத்தான் இமாம் மாலிக் சொன்னது, குல்லு யூஹது மின் கௌலிஹி வ யுரத் லசாஹிப ஹதல் கபர். எல்லாருட பேச்சிலும் எடுத்துப்படும் தடுத்துப்படும் இந்த கபரின் சொந்தக்காரனை தவிர. இஸ்லாமிய உம்மத்தின் பாதை ஷஹாதத்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹின் கொடிலை அவன் அமைக்க வேண்டும் என்றால், எவ்வாறு அல்லாஹ்வை தவிர யாரும் வணக்கத்துக்கு தகுதி இல்லை என்றது அவனுடைய உறுதியான கொள்கையே, அவ்வாறும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவிர யாரையும் பின்பற்றதுக்கு தகுதி இல்லதென்றது அவருடைய நிலையாக வேண்டும். இயக்கங்களும் தலைவர்களும் கூட்டங்களும் பிரிவினைகளும் என்னை நரகத்துக்குத்தான் ஆளாக்கும் தவிர எந்த காரணமும் அல்லாஹ்க்கு முன்னால சாட்டாக. அந்த ஹவுதுல் கௌசர்லை இந்த படையை பார்த்துத்தான் மலாய்க்கா அவங்களை தடுப்பாங்க. உர்ரத்தில் முஹஜ்ஜிலீன இருப்பானால் ஒது எடுத்த அடையாளம் எல்லாம் வெளிச்சமாக ஒளியாக இருப்பானால், தொழுகை சாலியா இருந்தான், ஒதுக்கு ஒதுக்கு செஞ்சவனா இருந்தான், உர்ரத்துல் முஹஜ்ஜிலீனா இருந்தான், ஒளி ஒளியாக வெளிச்சமாக கியாமத்திலே கண்டுபடும் என்ற மலாய்க்க வந்த ஒரு கூட்டத்தை அவ்வாறே தடுக்கும். அப்பொழுது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார், உம்மத்தி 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 என்று, இது என்னுடைய உம்மத்தே என்னுடைய உம்மத்தே என்னுடைய உம்மத்தே என்று என்ற நபிக்கு பதிலாக சொல்லிப்படும், இன்னக லா தத்ரி மாதா அஹ்தசு பஅதக், இன்னக லா தத்ரி மாதா அஹ்தசு பஅதக். நபியே உங்களுக்கு தெரியா உங்கள் பின்னால் இவனெல்லாம் என்னெல்லாம் புதுசாக உருவாக்கினார்கள் என்று. அப்பொழுது நபி இஸ்லாம் திரும்பி சொன்னார், சொஹ்கன் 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 பஅதனன்னி பஅதனன்னி பஅதனன்னி, நாசமாகி போட்டும் நாசமாகி போட்டும் நாசமாகி போட்டும், என்னால தூரமாக என்னால தூரமாக நரகை நரகத்துக்கு ஆளாகி விடுவான். ஓ, தொழுகைசாலிகளாக இருந்தாங்க. ஆ அன்றாலும் தொழுதவன் தொழுகையை தொழுகையாக தொழவில்லை.
சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி என்று ரசூலுல்லாஹ் சொல்ல, நான் எவ்வாறு தொழுகிறதை அவ்வாறு தொழு என்று ரசூலுல்லாஹ் சொல்ல, இவனுடைய தொழுகை ஷாஃபிஈ மத்ஹபின் தொழுகையாகவும் ஹனஃபி தொழுகையாகவும் இயக்கத்தின் தொழுகையாகவும் தொழுதுட்டான் வந்தான். கொள்கையை இவனுக்கு கொள்கையாக அமைத்தது இயக்கங்களோடு ஆளாக்க, கூட்டங்களும் தலைவருக்கு வக்காலத்து வாங்க இவனுக்கு இஸ்லாம் ஆகிவிட்டது. ரசூலாக்கு வக்காலத்து வாங்க, ரசூல அடிச்சோடை பின்பற்ற, ரசூல் நபி வழியை தனக்கு பாதையாக அமைத்து அவனும் வாழ்ந்து குடும்பத்தை வாழ வைக்க இவனுக்கு தக்க இருக்கவில்லை, இவனுக்கு ஒரு காலம் இருக்கவில்லை, இவனுக்கு அதுக்கு சக்தி இருக்கவில்லை, இதுக்கு அவனுக்கு நேரம் இருக்கவில்லை. உலகத்துக்கு பின்னால் தீனாரும் திரகத்துக்கு ஆளாகிவிட்டான், பெரும் பதவிக்கு ஆளாகிவிட்டான், அந்தஸ்துக்கும் கௌரவத்துக்கும் தான் அவனுக்கு நேரமும் காலமும் இருந்தது தவிர நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை எடுத்து செயல்பட்டு அவனை அவனை வளர்த்துக்கொள்ள, அவன குடும்பத்தை வளர்த்துக்கொள்ள அவனாலே முடியாமல் இருந்தது. கேட்டா துனியாலே சிக்கிப்பட்டோம், துனியாவுடைய பிரச்சனைகளையும் குடும்பங்களோட பிரச்சனைகளையும் ஏனைய அனைத்து பிரச்சனைகளையும் ரசூலுல்லாவுக்கு மேல் அதிகமாக உரிமை உள்ளதாக கண்டார். சகோதரர்களே, சுவர்க்கம் என்றால் நபி பாதை, சத்தியம் என்றால் நபி பாதை, உண்மை என்றால் நபி பாதை, அல்லாஹ்வோட அருள் என்றால் நபி பாதை. இதை தவிர்த்து கொள்வீங்க என்றால் சத்தியவாதியா வாழ்கிறத நீ நோக்கவே வேணாம். இந்த நபி பாதையை உன்னாலே அடையவென்றால் உன்னாலே சக்தி இல்லை, நேரம் இல்லை என்றால் சொர்க்கத்துக்கும் உன்னுடைய பாக்கியத்தை நிலையாக்க வேணாம். அந்த சொர்க்கம் நபி தோழர்களுக்கும் நபி தோழருடைய பாதை உள்ளவனுக்கும் உள்ளதாக அல்லாஹ் தெளிவாக சொல்லிவிட்டான். அஸ்ஸாபிகூன அல்-அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் வல்லதீன இத்தபஅஹும் பிஇஹ்சான் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. இந்த தௌபா இன்னூறு வசனத்திலே தெளிவாக சொல்லிவிட்டார். அஸ்ஸாபிகூன அல்-அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார். யார் முஹாஜிரீன் அன்சார்? ஸஹாபத்து ரிதுவானுல்லாஹி அலைஹிம் அஜ்மஈன். முதல் முந்தின கூட்டமாகினால் முஹாஜிரீன வல் அன்சார் வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சான். இன்னும் யாரெல்லாம் அவங்களை பிஇஹ்சான் நல்ல நோக்கத்தோட பின்பற்றினாங்க. இது எங்களை கெடுதலை வச்சு கொண்டல்ல, சந்தேகங்களை வைத்துக் கொண்டல்ல.
பிஇஹ்சான், நல்ல நோக்கத்தோட பின்பற்றினாங்க. ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அல்லாஹ்வுடைய திருப்தி நாடி விட்டது, அவங்களும் அல்லாஹ்வுடைய திருப்தி நாடி. சகோதரரே, குர்ஆன் அடுக்கடுக்காக, சுன்னா அடுக்கடுக்காக, சஹாபாக்கள் அடுக்கடுக்காக, ஐம்பத்து சுன்னா அடுக்கடுக்காக இதைத்தான் சொல்றாங்க. பாதை என்றால் நபி பாதை, சத்தியம் என்றால் நபி பாதை, மார்க்கம் என்றால் நபி. இதெல்லாம் விட்டு இயக்கங்களை வளர்க்கவா, கூட்டங்களை வளர்க்கவா, தலைவர்களை வளர்க்கவா, அந்த கொள்கையாம் இந்த கொள்கையாம், அந்த ஷேகாம் அந்த மௌலானா, இவங்க எல்லாம் என்ன ஜன்னத்துக்கு வாசல்லையா நின்று கொண்டிருக்கிறாங்க. எங்களுக்கு வக்காலத்தாக அந்த உத்தரவாதம் உள்ளவதெல்லாம் துஆத்துன் அலா அப்வாபி ஜஹன்னம், நரக வாசலுடைய அழைப்பாளர்கள். நபி மொழிகளாக சொல்றேன் சகோதரர்களே, என் புத்திகள் அல்ல, என் ஆராய்ச்சிகள் அல்ல, என்னுடைய பேச்சுகள் அல்ல, நபி மொழி கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உண்மைகள். நம்புவீங்களா? எடுத்து செயல்படுவீங்களா? சுவர்க்க பாதைக்கு பாக்கியசாலியாகி விடுவீங்க. இல்லவா சுவர்க்கம் என்றதை எதிர்பார்க்க வேணும். சுவர்க்கம் என்றது அலா சிராத்தில் முஸ்தகீம். ஷேகுல் இஸ்லாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌதியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி السوائق المرسلة في رد على المعطلة والممثلة அந்த கிதாப்ல எழுதுறார், யார் இந்த பூமியிலை எவ்வாறு தரமாக சிராத்துல் முஸ்தகீம்ல இருப்பானே அவளோ தரமாக சிராத்தின் பாலத்தை நிம்மதியாக தாண்டுவான், விசாலமாக காணுவான், ஆறுதலாக பயணமாக சொலுத்து விடுவான். எவ்வளோ தரமாக அஸ்ஸிராத்துல் முஸ்தகீமை இந்த பூமியிலை நிலை நாட்டுவானே அவளோ தரமாக அந்த சிராத்தின் பாலம் அவருக்கு ஆகிவிடும் நிம்மதியாக. தெரிஞ்சுக்கோ என்னுடைய உண்மையான சகோதரர்களே, சிராத்துல் முஸ்தகீம் என்றது ஒரு பாதை, ஒரு விளக்கம், ஒரு உண்மை, ஒரு அடையாளம், ஒரு சத்தியம். நபி வழியின் பாதை, நபி அடிச்சோடாக அமைத்து வைத்த பாதை. சஹாபாக்கள் நடந்தாங்க, தாபி நடந்தாங்க, தபா தாபி நடந்தாங்க, அத்பல் அத்பா நடந்தாங்க, அயிம்மத்து சுன்னா மின் அஹ்ல் ஹதீஸி வல் அஸர் நடந்தாங்க, நடக்காங்க, நடங்க, நடந்தே தீர்வாங்க.
ஏன் அஹ்ல் ஹதீஸி வல் சரி ஏன் இந்த உத்தரவாதம் அவங்களுக்கு? ஆயின ஹதீஸை சுமந்தவர்கள், அடிச்சோடலை சுமந்தவர்கள், எடுத்த அனைத்து விடயத்திலே ஹதீஸை பின்பற்றுவார், எடுத்த அனைத்து விடயத்திலே அடிச்சோட பின்பற்றுவார். அவன் கோஷமா இருந்தா என்ன, ரோசமா இருந்தா என்ன, அவன் ஆசையா இருந்தா என்ன, வெறுப்பா இருந்தா என்ன, நபி மொழி அவன் பாதையா நீ காணுவி. அவன் கொள்கையிலையும் அவன் வணக்கத்திலேயும் அவனுடைய உலக வாழ்க்கையின் விடயத்திலேயும் திருமணமா, குழந்தை பெக்கிறதா, குழந்தை வளர்க்கிறதா, ஆடையா, வியாபாரமா, குடுக்கல் வாழ்க்கையா, தோழரும் எதிரியா, அனைத்திலையும் அவனுக்கு ஒரு தலைவர் உள்ளது, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர், நாங்கள் பூமியிலே வழிகாட்டி இல்லாத அனாதைகள் அல்ல. நாங்கள் பூமியிலே வழிகாட்டி இல்லாத அனாதைகள் அல்ல. சத்தியம் சொல்ல புத்திஜீவிகளும் தர்க்கங்களும் அவசியமாகினவங்க நரகத்தின் வாசலை பார்த்து விடட்டும். சத்தியம் அது நபி பாதையிலே உள்ளது, சஹாபா அடிச்சோடிலே உள்ளது. அதை நீ அறிஞ்சு விட்டதென்றால் உனக்கு பாக்கியம் சத்தியம். பின்பற்றி என்றால் நீ சத்தியவாதியின் பாக்கியசாலியாகிவிடு. சகோதரர்களே, அதை தவிர வஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா, அதை தவிர இந்த புதுசாகின அனைத்தும் கெட்ட விடயங்கள், எல்லா புதுசாகினது பிதத்தில், எல்லா பிதத்தும் வழிகேடு. சொல்லுவோமா? ஜமாத்து தௌஹீத் நரகவாசிகள் என்று சொல்லும் படைகள் வழிகட்ட நாசமான வலைப்பாளர்கள். ஜமாத்தை இஸ்லாமி என்று சொல்லுவோமா? இஸ்லாத்தை நாசமாக்க வந்த தர்க்கவாதிகள். ஜமாத்து தப்லீக் என்று சொல்லுவோமா? இஸ்லாமை புதைக்க வந்த மடையர்கள். தரீகா பிரேலவியா, ஷாதிலியா, அண்டண்ட தரீகாயின் சூஃபியா அனைத்துமே அல்லாஹ்வோட இணை வைக்க வந்த முஷ்ரிகீன் ஃபில் முஸ்லிமீன் இல்லாம ரஹிம ரப்பி. சகோதரர்களை, இது அனைத்தையும் தவிர்த்து நபியும் நபியின் சஹாபா பாதைக்கு ஆளாகி விடவில்லை, நரகம் உனக்குள்ளதென்றதை மறக்க வேணும்.